ஒரு கிறிஸ்தவ வாழ்விலே ஒரு கணவன் மனைவி நடுவிலே பிரச்சனை வந்தா அதை தீர்ப்பதற்கு சபை மூப்பர்களை அழைத்து, இல்ல குடும்ப வாழ்க்கையிலே அனுபவம் இருந்த போதகர்களை அழைத்து சில அட்வைஸ் கொடுப்பாங்க. சில நேரங்கள்ல கொஞ்சம் கவுன்சிலிங்கும் கொடுப்பாங்க. கொடுத்து அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு முயற்சி செய்வார்கள். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஒருவரை ஒருவர் எப்படி புரிந்து வாழ வேண்டும், மூன்றாவது நபர் அவர்கள் நடுவிலே வரக்கூடாது என்கிற ஒரு காமனான அட்வைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா இவைகள் அவர்கள் மீண்டும் புரிந்து வாழ்வதற்கு இல்ல ஒரு பிரச்சனை இல்லாம அந்த வாழ்வை அப்படியே கொண்டு செல்வதற்கு உதவியா இருக்குமா அப்படின்னு கேட்டா அது மிகவும் குறைவுதான். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்னா ஆழமாய் போய் சரி செய்ய வேண்டும். மேலோட்டமாய் நீங்கள் அதை சரி செய்ய முயற்சி செய்வீர்களானால் அதை தீர்க்க முடியாது. ஆழமாய் போய் சரி செய்ய வேண்டும். நீங்கள் வேதத்திலே பார்ப்பீர்களானால் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது. அந்தபடி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாயிருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து. உங்கள் மனைவியானவள் பலவீன பாண்டமாயிருக்கிறபடியினால் நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து. என்ன பலவீன பாண்டம், எதனால அவங்க வீக்கா இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா, ஒரு கடவுளுடைய படைப்பிலே ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கிறாங்க. ஒரு ஆணுடைய உடல் அமைப்பை உடல் அமைப்பும் ஒரு பெண்ணுடைய உடல் அமைப்பும் ஒரு வித்தியாசம் தான். உடைய ஹார்மோன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா இரண்டு பேரும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஹார்மோனல் ஃபங்க்ஷன் தான் இருக்கு. அதாவது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஹார்மோன் எப்பொழுதும் சீரான நிலைமையிலே இருக்காது. ஒரு சைல்ட் பர்த் டைம்ல, ஒரு மென்ஸ்ட்ரேஷன், ப்ரீ மென்ஸ்ட்ரேஷன் இல்ல போஸ்ட் மென்ஸ்ட்ரேஷன்ல, இல்ல ஒரு மெனோபாஸ் ஏஜிங் ஆகும்போது மாதவிடாய் நின்று போகும் இந்த நிலைமையிலே சோ அவர்களுடைய ஒரு அந்த ஹார்மோன் வந்து பிளக்சுவேஷன்ல இருக்கும், அப் அண்ட் டவுன்ல இருக்கும். சோ குறைந்து போகும், கூடும், குறைந்து போய் கொண்டே இருக்கும். சோ இதனால சில நேரங்கள்ல இதன் விளைவா விளைவாக டக்குன்னு கோபம் வரும், ஒரு எமோஷனலா இருப்பாங்க, கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்பாங்க, படபடான்னு இருப்பாங்க, காரியங்களை சொன்னா புரிந்து கொள்ள முடியாத நிலைமை இருக்கும்.
சில நேரங்கள்ல ஒருவரை ஒருவர் வந்து சந்தேகப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு கணவனுக்கு அப்படி இல்லை. இந்த ஹார்மோன் வந்து ஒரு சீரான நிலைமையில, மேக்சிமம் சீரான நிலைமையில தான் இருக்கும். ஒரு நோய் இல்லாத பட்சத்துல ஒரு நோய் இல்லாத பட்சத்துல ஒரு சீரான நிலைமையில தான் இருக்கும். ஒரு கணவனுக்கான ஒரு டெஸ்டோஸ்டிரான், ஆண்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் இருக்கும். இவைகள் பொதுவாக சீரான நிலைமையில தான் இருக்கும். ஆனால் எப்பொழுது உடலிலே நோய்கள் வருகிறதோ, ஒரு டயபெட்டிஸ் மெல்லிட்டஸா இருக்கலாம், இல்ல தைராய்டு சம்பந்தமான நோய்கள் இருக்கலாம். சோ இது வரும் பொழுதுதான் ஒரு கணவன் வந்து அந்த ஒரு ஹார்மோன் வந்து ஒரு சீரற்று போகுமே தவிர, ஒரு நார்மலி ஒரு ஹெல்த்தி ஒரு ஹெல்த்தியா இருக்கிறவங்களுக்கு வந்து சீரா தான் இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணுக்கோ இயற்கையாகவே ஹார்மோன் வந்து பிளக்சுவேஷன் இருக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த நிலைமையில உடலும் மனமும் அமைதியாகவே இருக்காது. அப்போ இந்த பிரச்சனையை முதலாவது சரி செய்ய வேண்டுமானால் உடலும் மனமும் அமைதியாக்கப்பட வேண்டும். இந்த உடலும் மனதும் அமைதியாக்கவில்லை என்றால் அந்த பிரச்சனை நீங்க சரி பண்ண முடியாது. எதனால் அப்படின்னா, இப்ப நீங்க அவர்களோடு சொல்லுகிறீர்கள், பல அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, அன்பா இருக்கணும், கணவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், ஸோ சில காரியங்களை நல்ல அட்வைஸ் எல்லாம் கொடுக்க. ஆனா இவைகளை செய்யறதற்கு அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்பார்கள். ஆனால் உடல் அதற்கு அனுமதியாது. இந்த மென்டலி பிசிக்கலி வந்து இந்த ஹார்மோனல் இஷ்யூ இருக்கிறனால இவர்களால் அதை கிரியையிலே கொண்டு வர முடியாது. ஏற்றுக்கொள்ள முயற்சிப்பார்கள், ஆனா அதனால அவங்களை செய்ய முடியாது. அப்போ முதலாவது ஒரு மனைவிய கணவன் மனைவி நடுவிலே அவர்கள் உடலும் மனமும் அமைதியான நிலைமையில இருக்க வேண்டும். அதை சரி செய்வதுதான் பிரதான நோக்கமா இருக்க வேண்டும். சோ சில நேரங்கள்ல பெண்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் லாங் டைம் வந்து ஒரு ஹார்மோன் பிளக்சுவேஷன் இருக்கிறதுனால சில நேரங்கள்ல ஒரு மனம் அழுத்த சார்ந்த மனமழுத்தம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கூட போயிடும். இந்த எக்ஸ்ட்ரீம் அவங்க ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ல இருக்கும்போது இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் சொல்லுவார்கள், இந்த சிரோட்டோனின்ங்கிற ஒரு ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் இருக்கு, இவைகள் கம்மியாகிறது. ஸோ கம்மியாகிறதுனால சில நேரங்கள்ல மனம் சார்ந்த நோய்களும் வந்து விடுகிறது. அப்போ ஒரு கணவன் என்ன செய்யணும் அப்படின்னா, தன் மனைவி பலவீன பாண்டமாக இருக்கிறபடியினாலே எங்க எங்க வீக்கரா இருக்கிறாங்க அப்படிங்கிறதை அறிந்து வேதம் சொல்லுகிறபடி ஒரு மனைவியை நேசித்து, சோ இந்த நேரங்கள் எப்படி இருப்பாங்க, இந்த நேரங்கள் அவங்கள நல்லா ஸ்டடி பண்ணி பிசியாலஜி அவங்கள ஸ்டடி பண்ணி நடக்கும் பொழுது எதனால கோவப்படுறாங்க, எதனால வருது அப்படிங்கிறத புரிந்து நடக்கும் பொழுது பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். முக்கியமா அதற்கு முன்பதாய் அந்த பிரச்சனை வராதபடிக்கு, ஹார்மோனல் இஷ்யூஸ் வந்து அதனால உள்ள சிம்டம்ஸ் வராதபடிக்கு அதை உடலும் மனதையும் அமைதியாக்குவதற்குள்ள முயற்சிகளை செய்வதுதான் மிகவும் நல்லது.
ஆகவே எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ண முடியும். வாழ்க்கையில சரி பண்ண முடியாத பிரச்சனைகள் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆனால் தெய்வம் நமக்கு ஞானம் தந்திருக்கிறார். அதை எப்படி கையாள வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்கிற ஒரு அறிவு நமக்கு தந்திருக்கிறார். அதன்படி நடப்போமானால் எந்த பிரச்சனையுமே சரி பண்ண முடியும். ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியை சில நேரங்கள்ல எமோஷனலா இருக்கும் பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் தாங்கி இல்லை கைப்பிடிக்கலாம். கைப்பிடித்து ஒரு ஒரு பாசிட்டிவா, ஒரு நெகட்டிவான காரியங்களை பேசாம பாசிட்டிவா பேசி, இல்லை ஒரு ஹக் பண்ணி ஸோ தன் ஒரு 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 அன்பை வெளிப்படுத்தி வைக்கலாங்க. நார்மலி எல்லாரும் குடும்ப வாழ்க்கையிலே முதிர்ச்சி பெற்றவர்கள் அல்ல. சில நேரங்கள்ல அதை குறித்தான அறிவுகள் நமக்கு இருந்த அப்படின்னா எளிதாய் பிரச்சனையை சரி பண்ணி விடலாம். ஆகவே உடலும் மனமும் அமைதியாயிருந்தால் பிரச்சனை எளிதாகவே ஒரு குடும்ப வாழ்வு அருமையாக கொண்டு செல்லலாம். உடலும் மனதும் சீரற்று இருந்தால், ஒரு மனைவிக்காக இருந்தாலும் ஒரு கணவனுக்காக இருந்தாலும், அந்த பிரச்சனையை வேரோடி அறியாமல், வேரோடு அறிந்து அதற்குரிய காரியங்களை செய்யாமல் அதை சரி பண்ண முடியாது. ஆகவே நீங்கள் உங்கள் உடலையும் மனதையும் கர்த்தருக்குள் நீங்கள் சீராக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சீராக வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த பிரச்சனையை எளிதாகவே சரி செய்யலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.